உயிர் வேலின்னு ஒன்றை பத்தி பேசணும். இது எங்க இருக்க வேண்டிய உயிர் வேலி? தோட்டத்துல உள் பார்டர்ல இருக்க வேண்டிய உயிர் வேலி. இதுக்கு அடுத்த உயிர் வேலி எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பயிர் பண்ண போற இடம். இப்போ இவ்வளவு பெரிய நிலத்துல நான் இந்த பகுதி காய்கறி பண்ண போறேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, அந்த காய்கறி பாத்திய சுத்திலும் ஒரு உயிர் வேலி போட்டுக்கணும். அது எந்த மாதிரி உயிர் வேலிய அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியகாந்தி, சாமந்தி பூ, துவரை, இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல பூ பூக்கக்கூடிய செடிகள். இந்த செடிகளை நீங்க பயிர் பண்ற இடத்த சுத்தி பார்டர்ல வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல பூச்சிகள் உங்க பயிருக்குள்ளேயே போகாது, இங்கே தங்கிடும், இதை தாண்டி போகாது. ஏன்னா இந்த மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது பூச்சிகளுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. அப்ப இதை என்ன சொல்றோம்னா மஞ்சள் பொறின்னு சொல்றோம், எல்லோ ட்ராப். இந்த எல்லோ ட்ராப்பா பயன்படக்கூடிய செடிகளை பார்டர்ல வச்சுட்டீங்கன்னா துவரை செடி, இந்த மாதிரியான சூரியகாந்தி செடி, சாமந்தி செடி இதுக்குள்ளேயே நின்றுடும், மெயின் பயிருக்கு போகாது.